அதனாலே இந்த இந்தியாவின் சமயம் பிராமணர்கள் இந்தியாவிலே மக்களுக்கு திணித்த அந்த சமய கொள்கைகளை, கோட்பாடுகளை எல்லாம் எதிர்த்தவர்கள் தான், எதிர்த்து போராடினவர்கள் தான் அந்த திராவிட கழக, திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்கள். உங்களுக்கு தெரியுமா, தந்தை பெரியார் ஒரு சமயம் பிள்ளையாரே தூக்கி போட்டு உடைச்சிருக்கிறார். பிள்ளையாரை உடைக்கிறதுக்கு உங்களுக்கு பிள்ளையார் கிடைக்கலனாலும் பிள்ளையாரை செஞ்சு உடைங்கடா ரோட்டில்னு சொல்லுவார் அவர். அதனால் தந்தை பெரியார், டாக்டர் கலைஞர் அவர்கள், இவர்களெல்லாம் நான் யோவான் ஸ்நானங்களாக காணுகிறேன். தமிழகத்திலே நமக்கு வழியை செவ்வை பண்ண வந்த, சுவிசேஷம் அறிவிப்பதற்காக இந்த நாட்டிலே வந்தவர்தான் தந்தை பெரியார். அவரை நான் ஒரு யோவான் ஸ்நானகனாக பார்க்கிறேன். அவரையும் பேரறிஞர் அண்ணா, கலைஞர் போன்றவர்களெல்லாம் நம் நற்செய்தி அறிவிப்பதற்கு வழியை செவ்வை பண்ண வந்தவர்கள் என்றே நான் காண்கின்றேன்.